DK சிவகுமார் வந்து பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரசிட்ட இந்த முதல்வர் மாற்றம் அப்படிங்கறதுல என்னுடைய தொண்டர்கள் ஆர்வமாக இருந்தால் நான் அவசரப்படவில்லை,
I'm not hurrying anything. My party will take at the right time.
எனக்கு அதுல அக்கறை இல்லை, ஆர்வம் இல்லை, சித்தராமையாவே முதல்வராக கடைசி வரை தொடர்வார் அப்படியெல்லாம் அவர் சொல்லல. நான் அவசரப்படல, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த டோன்ல டி கே சிவகுமார் சொல்லி இருக்கிறார்.
இந்த குழப்பத்திலிருந்து சித்தராமையா தோல்வி அடைந்தார், சிவகுமார் வெற்றி அடைந்தார்.
என்ன சார், சித்தராமையா தானே சார் முதல்வராக தொடரப் போகிறார், அப்புறம் சித்தராமையா தோல்வி அடைந்தார்னா அது எப்படி?
அவர் கேபினட் எக்ஸ்பேன்ஷன் பண்ணணும்னு நினைச்சிருந்தார் சீனிவாசன்.
ஓகே.
கேபினட் எக்ஸ்பேன்ஷன் பண்ணிட்டு சிவகுமார் ஆட்கள் எல்லாம் ஆறு பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கட் பண்ணிட்டு புதுசா கொண்டு வரணும்னு நினைச்சாரு.
ஓ
சிவகுமார் சொல்லிட்டாரு, no nothing doing, no cabinet expansion.
ம் ஓ இந்த சூழ்நிலையில தான் இந்த ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங் ஒண்ணு மல்லிகார்ஜுன கார்கே வந்து ஆர்கனைஸ் பண்ணினார்.
அதுவே பெரிய மூக்குழப்பு. அது பிரேக்ஃபாஸ்ட் வந்து கட்சியை பிரேக் பண்றதுக்கா இல்ல ஃபாஸ்டா பிரேக் பண்றதுக்கா தெரியல. இருந்தாலும் அதுல இட்லி சாம்பார் வச்சிருந்தாங்களே தவிர இனிப்பு ஒண்ணுமே இல்லை.
ஓ, இனிப்பில்லாத பிரேக்ஃபாஸ்ட் சார். ஒருவேளை அதுல கலந்துட்ட முக்கிய தலைவர்களுக்கு எல்லாரும் சுகர் பிரச்சனை இருக்கலாம் சார்.
கசப்பாவும் இருக்கலாம் இல்லையோ.
ஓகே
ஸோ என்ன ஒரு இனிப்பு செய்தி எதிர்பார்த்தும் ஆனா கசப்பு செய்தி வந்ததாகத்தான் கருதுகிறேன். ஸோ ஆக மொத்தம் டி கே சிவகுமாருக்கு வெற்றி, சித்தராமையாவுக்கு தோல்வி.
ஓகே.
இது நடுவில் மல்லிகார்ஜுன் கார்கே சொல்றாரு, காங்கிரஸ் ஹைகமாண்டோட டிஸ்கஸ் பண்ணி. இவர் என்ன லோ கமாண்டா இவரு?
<laughs>